Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஏகாதசி திதி. அதனால் இன்றைக்கி ஸ்ரீரங்க பெருமான் திருவேங்கடமுடையான் ஸ்ரீரங்க பெருமானுடைய இந்த பூ அலங்காரத்தை பாருங்கள். மல்லிகைப்பூ, பட் இந்த பன்னீர் ரோஜா, உள்ள சம்மங்கி நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சம்மங்கி பூவை வந்து நான் மறைச்சி போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பன்னீர் ரோஜா மட்டும்தான் இருக்குது. அந்த சம்மங்கி பூ நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் எவ்வளோ இருக்குங்க இன்றைக்கி சம்மங்கி பூ அவ்வளோ இருக்குது. இன்றைக்கி நான் இந்த அலங்காரத்தில் சுவாமி எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். நம்ம தூங்கி எழுந்த உடனே சுவாமியினோட முகத்தில் முழிக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். அதனால் ஸ்ரீரங்கநாத பெருமான் இவர் பள்ளி கொண்டு இருக்கிறது. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்க சர்வ ஏகாதசிங்கிறது வந்து பெருமானை நினைத்து நாம் வழிபாடு செய்து நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பூ பன்னீர் ரோஜா மல்லிகை பூவில் நாம் வந்து எப்படி இதாக இருக்குதுங்கிறது. சரி, நாம் பார்க்கலாமா? ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, ரங் ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ஸ்ரீரங்கநாதா. நம்மளோட எல்லையில்லாத கஷ்டங்கள் கடன்கள் எப்படி தீர்க்கிறது? ஸ்ரீரங்க பெருமானே திருவேங்கடமுடையானே ஏழுமலையானே வந்து கடைக்கண் பார்வை திருப்புவாய். வாடிய பயிர்க்கு வான்மழை போல ஓடோடி வருவாயே ரங்க அதா, கருணை மேகமன்றோ காவிரி வெள்ளமன்றோ. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. தாய் மறந்தாலும் வான் பிறழ்ந்தாலும் நீ மறப்பாயோ என் ஸ்ரீரங்கநாதா.
உனையன்றி உலகில் ஒரு துணை எனக்கு யார் வருவார் எந்த ஸ்ரீரங்கநாதா. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா, ஏன் மறந்தாய் ரங்கநாதா. திக்கில்லாத ஏழைக்கு தெய்வமாய் நின்ற நீயன்றோ ஸ்ரீரங்கநாதா. திக்கில்லாத ஏழைக்கு தெய்வமாய் நின்றவன் நீயன்றோ ஸ்ரீரங்கநாதா. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா, ஏன் மறந்தாய் ரங்கநாதா. திக்கில்லாத ஏழைக்கு நீ தெய்வமாய் நின்றாய், எல்லாமே உன் செயல்தானோ ஸ்ரீரங்கநாதா. ஏன் என்ற கேள்வி எனக்கேதும் இல்லை, யாவும் உன் அருளன்றி வேறில்லை ஸ்ரீரங்கநாதா. உன்னடி ஒன்றையே உறுதியாய் நம்பினேன் உன் பாரம் ஸ்ரீரங்கநாதா. உன் பாரம் ஸ்ரீரங்கநாதா. ஏ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா, ஏன் மறந்தாய் ரங்கநாதா. எது நடந்தாலும் அது உன் பாரமன்றோ. இப்படி ஏழுமலையானை ஸ்ரீரங்கநாத பெருமானை நாம் வழிபாடு பண்ணணும். அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சம்மங்கி பூ. நாராயணா ஸ்ரீரங்கநாராயணா ஸ்ரீரங்கநாத பெருமானே, ஸ்ரீரங்கநாத பெருமானே, திருவருள் தரும் தெய்வம் ஸ்ரீரங்கநாதன். தீராத வினையெல்லாம் திவிடும் ரங்கநாதன், வரும் துயர் பகையெல்லாம் பகையாவும் மாற்றிடும் ரங்கநாதன். வாய் திறந்தே கேட்டாலே வழங்கிடும் ரங்கநாதன். திருவருள் தெய்வம் ரங்கநாதனே. மண்ணு புகழ் கோசலைக்கு மைந்தனான தெய்வம், மண்மகளும் மலர்களும் அருகின்ற தெய்வம்.
தென்பொதிகை முனிவர் தொழும் திருவேங்கட தெய்வம் ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்கா எங்கள் குறை தீர்த்திடுவாய் ஸ்ரீரங்கா. எரிமலை போலே ஆசை வந்தாலும் தணித்து விடுவாய் ஸ்ரீரங்கா. எண்ணங்கள் மாறும் வண்ணம் மாறும் ஸ்ரீரங்கா. உள்ளதையே சொல்லி உன்னை கருணை கேட்டால் என் கடன் தீரும் ஐயா, செல்லுமா என்னிடம் சேரும் ஐயா. உலகுக்கும் மறைக்கும் உண்மையெல்லாம் திருவேங்கடம் அறியுமாடா, அந்த வேங்கடம் அறியும் ஐயா. திறந்திட நினைக்கும் கதவுகளெல்லாம் தானாக திறக்கும் ரங்கநாதா ரங்கநாதா ஸ்ரீ ரங்கநாதா எங்கள் கவலை கடன்களை தீர்ப்பாய் ரங்கநாதா. எந்த உயிர் காதலன் ரங்கநாதன், எழிலெல்லாம் கொண்டவன் ரங்கநாதன். இன்ப கீதம் குழந் இன்ப கீதம் பொழிந்திடவே ரங்கநாதன், தெய்வ நாணம் வளர்ந்திடவே ரங்கநாதன். மாந்தரெல்லாம் மகிழ்ந்திடவே ரங்கநாதன். மன்னர் ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்கா. பாரோடும் விளையாடுவான் ஸ்ரீரங்கன், தெய்வம் பண்ணாலே எல்லாருக்கும் அமுதூட்டுவான் ஸ்ரீரங்கன். விளையாட்டிலே வேதங்களை நிலைநாட்டுவான் ஸ்ரீரங்கன், விளையாட்டிலே வேதங்களை நீ நிலைநாட்டுவான். ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்கா புராண புருஷா கோவிந்தா ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்கா. இப்படி நம்ம ஏகாதசி தேதி அன்று ஸ்ரீரங்க பெருமானை நாம் வணங்குவோம்.
ஏழுமலை இருப்பவராம், ஏழை துயர் தீர்ப்பவராம், என்றும் தரிசனம் தருபவராம் ஸ்ரீரங்க பெருமாள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்கா, ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்கா, சொல்லி விளையாடிடுவான் ஸ்ரீரங்கன், எங்கள் கஷ்டங்களை தீர்த்திடுவான் ஸ்ரீரங்கன். ஸ்ரீரங்கநாதனே ஸ்ரீரங்கா. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் ராமானுஜாய நமோ நமக. என்னை மறந்தாய் ஏனோ ஸ்ரீனிவாசா, நீ எங்களை மறக்காமல் எங்களுக்கு அருள் புரிந்து எங்கள் கஷ்டங்களை தீர்ப்பாய் ஸ்ரீரங்கநாத பெருமானே.